Thamarai நெஞ்சங்களுக்கு வணக்கம். எந்த தொகுதி யாருக்கு போக போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வெற்றி பெற போகிறா, இன்றைக்கி சூழ்நிலையில் கூட்டணியும் அமையலை, யார் வேட்பாளர்னு கூட தெரியல, அதை எப்படி சொல்ல போகிற, ஏதாவது கிளி கிளி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டால், எனக்கு தெரிந்த மக்களின் மன ஓட்டத்தை மட்டும் வைத்துக்கொண்டு தான் நாம் பேசுகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்குமான ஒரு பதினேழு தேர்தல்களில் எந்த தொகுதி யாருக்கு எப்படி ஓட்டு போட்டிருக்கு, எந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டது அப்படிங்கிறத நம்ம வைக்கிறோம். எந்த தேர்தலாக இருந்தாலும் அதில் ஒரு கேள்வி, மைய கேள்வி எப்போதுமே வைக்கப்படுகின்றது அப்படிங்கிற அடிப்படையில், ஓ இந்த தேர்தலில் இப்படி ஓட்டு போட்டிருக்குன்னு சொன்னால் அது இந்த கேள்விக்கு இப்படி பதில் சொல்லியிருக்கு அப்படிங்கிற அர்த்தத்தை நாம் எடுத்துக்கொள்கிறோம். இதன் அடிப்படையில் நம்ம பேச வேண்டிய அவசியம் ஏன் வருதுன்னு சொன்னால், ஸ்டாட்டிஸ்டிக்கலாக சொல்ல முடியாது. காரணம், இந்த முறை முதல் முறையாக முக்கோண தேர்தல் என்று வருகிறது. அண்ணாமலை அவர்கள் ஒரு எம்ஜிஆர் அவர்களாக, ஒரு ஹீரோவாக, ஒரு மாற்றமாக, ஒரு விஜயகாந்த் கொடுத்த அந்த மாற்றத்தை போல ஏற்றுக்கொள்ளப்பட போகிறாரா, அல்லது இது வெறும் திரும்பவும் திமுக அதிமுக போன்ற ஒரு பைபோலார் எலெக்ஷனாக தான் இருக்க போகுதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு தெரியலனாலும், ஏற்றுக்கொண்டால் என்னாகும், இந்த தொகுதி அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். தென்காசியை பற்றி பேச போகிறோம். தென்காசியில் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், சங்கரநாராயண நாயனார் கோயில், வசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுக்கப்புறம் ராஜபாளையம். இதில் ராஜபாளையம் மட்டும் நீங்கள் தொடர்ந்து கூர்ந்து கவனிக்கணும். ராஜபாளையம் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவங்க தான் இன்னி வரைக்கும் ஆட்சி அமைச்சிருக்காங்க, தமிழ்நாட்டிலேயோ அல்லது தேசத்திலேயோ இந்தியாவிலோ. அந்த மாதிரியான ஒரு தொகுதி. இந்த மாதிரி சில தொகுதிகள் இருக்குது, அதை நான் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக ஒரு ஒரு தொகுதி வந்து மாற்றி ஓட்டு போட்டது. தமிழ்நாட்டில் இவர் வராரு, ஆனால் இது வே மாற்றி ஓட்டு போட்டுருச்சு. இந்தியாவில் அவர் வராரு, ஆனால் இது மாற்றி ஓட்டு போட்டுச்சு அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம கூர்ந்து கவனிக்கிறோம். ரெண்டாவது, ஒரு தேர்தலில் மிக கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் பொழைச்சிப்போ அப்படின்னு கொடுக்கறதும், ஒரு தேர்தலில் அதி பெரும்பான்மையாக பெரிய அளவில் நாற்பதாயிரம் முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்கிறதுங்கிறது வந்து ஒரு குதூகலிப்பு அப்படிங்கிற அடிப்படையிலையும் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தான் நம்ம மெயினாக வச்சிருக்கிற இண்டெக்ஸு. குறிப்பாக தொண்ணூற்றி ஒம்பது தேர்தலை பார்க்குறேன். ஏன்னா தொண்ணூற்றி ஒம்போதும் தொண்ணூற்றி எட்டும் பிஜேபி என்கின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நடந்த ஒரு தேர்தல். குறிப்பாக தொண்ணூற்றி ஒம்போதை பொறுத்த வரைக்கும் இந்தியா பூரா வாஜ்பாயோடைய ஐயாவுடைய அரசு கலைக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில அந்த தேர்தல் நடந்தது. அப்போ அந்த சூழ்நிலையில இந்த தொகுதி என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிற அடிப்படையில நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு ஆச்சரியமா ஒரு விஷயம் நான் சொல்றேன். தொண்ணூத்தி எட்டில் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்சதா, தொண்ணூத்தி ஒன்பதில் வந்து அதிமுக காங்கிரஸ் ஆயிடுச்சு, பிஜேபி திமுக பக்கம் போச்சா. ஆனா தென்காசியில மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா சங்கரநாயன் கோயில், வசுதேவநல்லூர், கடையநல்லூர் இந்த மூன்று தொகுதியுமே அதிமுகவுக்கு தான் அதிக ஓட்டு கொடுத்தது.
தென்காசி மட்டும்தான் திமுகவுக்கு அதிக ஓட்டு போட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். பொதுவாக ஜனதாதள், ஓல்டு காங்கிரஸ் இதெல்லாம் வந்து இங்கே ஒரு ஒரு சக்தியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் கிருஷ்ணசாமி அவர்கள் இருக்கார் இல்லையா, புதிய தமிழகம், அவருக்குன்னு ஒரு ஒரு வாக்கு வங்கி அங்கே இருப்பது என்று பார்த்துருக்கோம். இன்றைக்கும் கிருஷ்ணசாமி ஐயா அதிமுகவுக்கு போக போகிறாரா அல்லது பிஜேபிக்கு வர போகிறாரா அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்ல சில சமயங்களில் அவர் பிஜே இது திமுக பக்கமும் போயிருக்கார். இப்போ அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இல்லை சைலண்டாக இருக்க போகிறாரா அதுவும் தெரியல. ஆனால் மூன்று தேர்தலில் வயலண்ட்டாக இருந்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட முக்கியம் வந்து அங்கே வந்து அருணாச்சலம், ராஜகோபால், கிருஷ்ணசாமி இவர்கள்லாம் ஃபேமஸ் கேரக்டர்ஸாக இருந்திருக்காங்க. அப்பா ஐயா பி டி கிருஷ்ணசாமி பற்றி நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். எழுபத்தி ஏழில் வந்து ஓல்டு காங்கிரஸ் வந்து ரெண்டாவது நிலைக்கு வருது. தொண்ணூறில் வந்து ஜனதா வந்து ரெண்டாவது நிலைக்கு வருது. எண்பத்தி ஒம்போதும் நான் ஏன் இந்த கட்சியெல்லாம் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் ஆராதிக்கக்கூடிய அந்த மாதிரியான கட்சியாக இல்லாமல் அன்றைக்கு போற்றக்கூடிய கட்சிகளாக இருந்ததுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்போதில் கம்யூனிஸ்ட் வந்து செகண்டாக வருது. டிஎம்சி வந்து தொண்ணூற்றி எட்டில் அந்த மாதிரியான பொசிஷனுக்குள்ளே போகுது. ஆனால் தொண்ணூற்றி எட்டில் அது தோக்கவும் செய்கிறது அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். கிருஷ்ணசாமி ஐயா மட்டும் தொண்ணூற்றி ஒம்பது, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த மூன்று தேர்தல்லையுமே பெரிய வாக்கு வாங்குறார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் வாங்குறார். ஒரு தேர்தலில் வந்து ஒரு லட்சத்தி ஓராயிரம் வாக்கு வாங்குறார். ஒரு தேர்தலில் வந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் வாக்கு வாங்குறார். என்றாலுமே அது எல்லாமே மார்ஜினுக்கு கீழே தான் இருந்தது, மார்ஜினை தாண்டி இல்லை. அதாவது இவருக்கு ஓட்டு போட்டதுனால வெற்றி மார்ஜின் பெருசாக குறைஞ்சது அப்படின்னு தான் இருந்ததே ஒழிய இன்னார் தோத்திருப்பார் அவர் ஜெயிச்சிருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. தொள்ளாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுக வந்து தொண்ணூற்றி ஒம்போதுல வெற்றி பெறுகிறது. அதற்கு முக்கியமான காரணம்னு நான் கிருஷ்ணசாமி ஐயா சொல்லுவேன். அதே மாதிரி முப்பத்தஞ்சாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் கம்யூனிஸ்ட் வெற்றி பெறுகிறது ரெண்டாயிரத்தி ஒம்போதை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ இந்த ஐந்து தொகுதிகள் வந்து என்ன ஆகும், யாருக்கு வந்து அது போகும்? நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், தேமுதிக வந்து ஒரு சக்தியாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த தொகுதி வந்து மாற்றத்தை ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகளை காட்டுதுன்னு நான் சொன்னேன். இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா ஒரு ஃபேக்டராக இல்லாட்டி கூட மாற்றம் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டில் அவரை நாம் பார்த்து தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து எழுபத்தஞ்சாயிரம் வாக்கு தேமுதிக வாங்குது. எம்டிஎம்கே ஒரு முறை மூன்றாவது அணி ஒன்று அமைத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு பிஜேபியோட சேர்த்து அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்கு எம்டிஎம்கே வாங்குது. இதை தவிர வந்து அமமுக வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வாக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்குது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமமுக வேற அதிமுக வேறங்கிற ஒரு இது இருந்தாலும் வேறு ஒன்று தானேங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கத்தான் செஞ்சது. ஆனால் அமமுக வந்து ஒரு பர்டிகுலர் தொகுதியில் என்னதான் அந்த வாக்கு வாங்கினாலும் அது அதிமுகவை பெருசாக பாதிக்கலை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ யா எந்த தொகுதி யாருக்கு போகும் அப்படின்னு நாம் பார்க்கணும்னா, இப்போ சங்கரநாராயண நாயனார் கோயில்னு எடுத்துக்கோங்களேன். அது வந்து எழுபத்தி ஏழில் தொண்ணூற்றி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறில் மூணு தேர்தலில் வந்து மாற்றி ஓட்டு போடுது. எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் வர்றாரு, இது மாற்றி ஓட்டு போடுது. தொண்ணூற்றி ஆறில் அனுதாப அலை காங்கிரஸ் அண்டு அதிமுகவுக்கு போயிருக்கணும், மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வெற்றி பெறணும், ஆனால் மாற்றி ஓட்டு போடுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சங்கரநாராயணன் கோயில் வந்து உங்களுக்கு காட்டியிருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெறும் முந்நூற்றம்பத்தி ஏழு வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றியை கொடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கூட வெறும் அறநூறு வாக்கு வித்தியாசத்தில் தான் அவ்வளோ டஃப் ஃபைட்டு கொடுத்து, ஆனால் தமிழ்நாட்டில் யார் ஆட்சி அமைச்சாங்களோ அதற்கு நேர்மாறான வாக்கை வந்து கொடுக்குது. ஸோ சங்கரநாராயண நாயனார் கோயில் வந்து டுவர்ட்ஸ் அதிமுக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ சொல்றது எல்லாமே எடப்பாடி என்பவரை முழுமையாக அதிமுக ஏற்றுக்கொண்டு விட்டது, தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், பிஜேபியை புறந்தள்ளி அதிமுகவுக்கு வாக்களிக்க போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு அசம்ஷனையும் நம்ம அந்த இடத்துல எடுத்துக்கணும். வசுதேவநல்லூரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியே தான். ஆனால் எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி பெறுகிறார், இங்கே வந்து மாறி வருது. எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் அவர்கள் இந்திரா காந்தி அம்மா இறக்குறாங்கன்ற ஒரு தேர்தல் நடக்குது, ஆனால் இது மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து திமுக வருது, ஆனால் இது மாற்றி ஓட்டு போடுது. ஆக வசுதேவநல்லூரை பொறுத்த வரைக்கும் மாற்றி ஓட்டு போடும்போது கூட நீங்கள் பாருங்க, எண்பத்தி ஒம்போதுல கூட நானூற்றி பதினோரு வாக்கு தான். அதாவது காங்கிரஸ் தனியாக, திமுக தனியாக, அதிமுக தனியாக, அதிமுக சின்னம் இல்லாமல் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வெறும் நானூற்றி பதினோரு தான் அந்த இடத்துல வாக்கு வித்தியாசமாக வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசங்கள் இருந்ததுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது வாக்கு தான் வித்தியாசமாக வருகிறது. அதை ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், சங்கரநாராயணன் சரி, வாசுதேவநல்லூரும் சரி, கடையநல்லூரும் சரி, தொண்ணூற்றி ஒம்போதில் கூட அதிமுகவுக்கு அதிக வாக்குகளை கொடுத்த தொகுதிகள். அப்போது நம்ம பார்க்கும்போது வசுதேவநல்லூர் அதிமுகவை சார்ந்து இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனால் கடையநல்லூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் எண்பதுல தான் அது வந்து மாற்றி ஓட்டு போடுது. எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் வந்துட்டார் வாங்கங்குது, எண்பத்தி நாலில் திருப்பி வந்துடுது. ஆனால் எண்பதில் மட்டும் மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டு தேர்தலையுமே மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக இன்கம்பன்சியை தாண்டி வந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வந்ததுன்னா கரெக்டாக இது மாற்றி போடுது. இந்த சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். அதை தவிர கடையநல்லூரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து வெறும் ஆயிரத்தி இரநூறு வாக்கு தான் அது வந்து வித்தியாசத்தை கொடுக்குது. அதே மாதிரி ரெண்டு தேர்தலில் அதே மாதிரியான ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரியான வாக்கு வித்தியாசங்களை கொடுக்குது. தொண்ணூற்றி ஒம்போதில் கூட ஐயாயிரத்தி முந்நூறு வாக்கு தான் அதிமுக அதிகமாக பெற்றது. தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபி வென்றது, திமுக வென்றதுன்னு என்றாலும் அதிமுக தான் இந்த தொகுதியில் அதிக வாக்குகள் வாங்குது. ஆனால் அது ஐயாயிரத்தி முந்நூறு தான். இந்த சூழ்நிலையிலிருந்து நம்ம கடையநல்லூரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். எடப்பாடி என்பவரை தலைவராக முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டது அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்கறதாக இருந்தால் தென்காசி ஆனால் கண்டிப்பாக பிஜேபி சார்ந்து இருக்கும் அப்படின்னு நம்ம ஏன் சொல்லலாம்னா எழுபத்தி ஏழு எண்பத்தி ஒம்போதுலேயும் அதை மாற்றி ஓட்டு போடுது. எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் அவர்கள் வருகிறார், இது இன்னும் பெருசாக ஏற்றுக்கல. எண்பத்தி ஒம்போதில் திமுக ஸ்பிளிட் ஆகி வருது, இந்த தொகுதி எந்த விதத்திலையும் அதை ஏற்றுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த உங்களுக்கு தெரியும், அது பெரிய மாற்றம் வந்து இந்தியாவில் வந்து பிஜேபி வர்றாரு அப்படின்னும் போது இங்கே வெறும் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்கு தான் வித்தியாசத்தில் தான் வெற்றி தோல்வி முடிவாகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயும் அதே மாதிரி ஒரு எழுநூறு வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி தோல்வி முடிவாகுது. ஆனால் தொண்ணூற்றி ஒம்போதில் இந்த தொகுதி மட்டும் பிஜேபியை சார்ந்திருக்கு. அதாவது தென்காசி சார்ந்த ஐந்து தொகுதி ஆறு தொகுதிகளில் தென்காசி மட்டும் திமுகவுக்கு அதிக வாக்குகளை கொடுக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன். இந்த ரெண்டு தொகுதி அந்த இந்த இந்த ஆறு தொகுதியில் தென்காசி மட்டும் பிஜேபியை சார்ந்து இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றுலேயும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயும் மாற்றி ஓட்டு போடுது. தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி இறந்துட்டாரு, ஜெயலலிதா அம்மா வர்றாங்கன்னும் போது மாற்றி ஓட்டு போடுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா அம்மா வந்துட்டாங்கன்னும் போது மாற்றி ஓட்டு போடுது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஓட்டு போடும்போது வெறும் ரெண்டாயிரத்தி முந்நூறு வாக்கு வித்தியாசத்தில் தான் அந்த வெற்றி தோல்வி இருக்குது. இது இதனால நான் என்ன நினைக்கிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் அதுவும் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். ஆனால் ராஜபாளையம் யாருக்கு ஓட்டு போட போகிறதோ அவர்கள் தான் வெற்றி பெற போகிறார்கள் அப்படிங்கிற அந்த இதுக்குள்ள ப்ராபபிலிட்டிக்கு எதிரான ஒரு தியரிக்குள்ள நீங்க போவீங்கன்னு சொன்னா ராஜபாளையம் இதர் வரைக்கும் யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோ அவங்க தான் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஒரு வெற்றி தோல்வியை ரெண்டாயிரத்தி ஆறுல தான் அது கொடுத்தது. ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந் திமுக வந்து வென்ற ஒரு தொகுதி, பெரிய ஆட்சி, ஆனால் ஆயிரம் வாக்கு வித்தியாசம்தான். ஸோ அடிப்படையில் இந்த தென்காசியை பொறுத்த வரைக்கும் நாலு முறை அதிமுக, ஒரு முறை திமுக, ஆறு முறை காங்கிரஸ், ஒரு முறை டிஎம்சி, ஒரு முறை சிபிஐஎம் அப்படிங்கிற அடிப்படையில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னாலும் தொகுதி வாரியாக சட்டமன்ற வாரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கரநாராயணன் கோயில் வந்து நான் ஏன் வந்து அதிமுக போகும்னு சொல்கிறேன்னா எட்டு முறை அதிமுக அங்கே வின் பண்ணியிருக்கு. வசுதேவநல்லூரை நான் ஏன் அப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூணு முறை அது வந்து வெற்றி பெற்று ஒரு முறை ஐயுஎம்எல் வெற்றி பெற்றிருந்தது, அது திமுகவை சார்ந்து இருக்கும் பொழுது. மூன்று முறை காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. க கடையநல்லூரை பொறுத்த வரைக்கும் ஆறு முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. தென்காசியை பொறுத்த வரைக்கும் நாலு முறை வெற்றி பெற்றிருக்கு அதிமுக, ரெண்டு முறை திமுக, நாலு முறை காங்கிரஸ் என்று சொன்னாலும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், தென்காசி மட்டும் அந்த தொகுதியில் அந்த ஆறு தொகுதியில் தொண்ணூற்றி ஒன்பதுல திமுகவை சார்ந்து, அதாவது பிஜேபியை சார்ந்து ஓட்டு போட்டது அப்படிங்கிறதுனால நான் சொல்றேன். ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் ஏழு முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கு, ராஜபாளையத்தில் ஐந்து முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்கு என்றாலும் என்னுடைய கணிப்பு இது வந்து அதிமுக பிஜேபி போட்டி போடுகின்ற ஒரு மாநிலமாக, ஒரு மாவட்டமாக இருக்கும், ஒரு தொகுதியாக இருக்கும். தென்காசி யாருக்கு போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற அடிப்படையில் மட்டும்தான் என்னால் சொல்ல முடியுது. அதிமுக அல்லது பிஜேபி அப்படிங்கிற அடிப்படையில் வேற ஒரு தொகுதி திரும்ப சந்திக்கிறேன்.